மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இட குரு சிறப்பானதா சிறப்பானதுன்னு சொன்னாலும் சிறப்பானது தான்னு சொன்னாலும் இந்த வாரம் ஆறாம் இடத்திலே சூரியன் சுக்கிர புதன் வீட்டு வீட்டிருப்பது அவ்வளவாக விசேஷம்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் படுத்தலாத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் உடல் நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில கெடுபிடிகள், வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இருந்தாலும் குடும்பத்திலே சில சுப சில சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.